ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதத்துல இருந்தே பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா வந்து சுட சுட வந்து சாதம் வச்சு வச்சுட்டாங்க. நல்லா உதிரி உதிரியா சாதம். அடுத்ததா பாருங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இட்லி செஞ்சு வச்சிருக்கிறேன். இட்லி எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சூப்பரா சாஃப்டா இருக்கு பாருங்க. நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செஞ்சுட்டேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பொரியல் வந்து வாழைப்பூவும் அதுக்கப்புறமா வந்து அவரைக்காவும் போட்டு பொரியல் செஞ்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த பொரியல். வந்து தேங்காய் துருவி போட்டு செஞ்சுக்கிறாங்க. வாழைப்பூ வந்து இந்த மொந்த வாழை வரும்ல, பொரியல்லாம் செய்வோம்ல, அது போல வாழைப்பூங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா வந்து ரெசிபி வேணும்னா வந்து சொல்லுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டிருக்கிறேன், அவரைக்காய்லாம் போட்டு செஞ்சிருக்கேன் அப்படின்றதுனால ரொம்ப டேஸ்டா இருக்கும். போச்சு, இதுக்கு ஒரு கரண்டி எடுத்து நான் போ. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு சூப்பரா வந்து கடைஞ்சி வச்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. தக்காளி கத்திரிக்காய்லாம் இது பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா எந்த அளவுக்கு வந்து சுருளு சுருள வதக்கணுமோ அந்த அளவுக்கு வதக்கிட்டு நல்லா வந்து கடைஞ்சிடுறது. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது இட்லிக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. தோசையும் செஞ்சு வச்சிருக்கிறேன். தோசைக்கும் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. இன்னைக்கு இதுதாங்க செஞ்சிருந்தா. ரொம்ப சிம்பிளான சமையல் தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா வாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான குழம்பு வந்து இங்க இருக்கு பாருங்க, பாக்கலாமா? பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு செஞ்சாச்சுங்க. இந்த மீன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா நேற்று செஞ்ச மீன் குழம்புங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சூப்பரா ஜம்முன்னு இருக்குங்க இந்த மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு செய்யறது எப்படின்னு சொல்லி நம்மளுடைய லைவ் வீடியோல போட்டிருக்கேன், கண்டிப்பா பாருங்க. இது வந்து பாப்புலேட் மீன் குழம்பு. நம்ம எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சிருங்க, அதனால அப்படியே வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கிரேவிங்க. சிக்கன் குட்டிஸ் காலெல்லாம் சாப்பிடுவாங்கன்ட்டு அப்படியே போட்டு வச்சது பாருங்க. சிக்கன் கிரேவி ரொம்ப அருமையா இருக்குங்க. இன்னைக்கு பாருங்க, இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். என்னென்ன சமையல்னு சொல்லி இன்னொரு டைம் பார்க்கலாங்க. சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு வந்து நேற்று செஞ்சிருங்க. சண்டே ஸ்பெஷல் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெசிபி வந்து போட்டிருக்கேன், மறக்காம பாருங்கப்பா. அடுத்ததா வந்து இன்னைக்கு செஞ்சது வந்து சுட சுட சாதம் செஞ்சு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி செஞ்சு வச்சிருக்கிறேன். அடுத்ததா வந்து தக்காளி கத்திரிக்காய்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கடைஞ்சி வச்சிருக்காங்க. இது வந்து வாழைப்பூ பொரியல் செஞ்சு வச்சுட்டேன். அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை இருக்குங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பூவரசிக்காக வந்து கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு கடைஞ்சி வச்சிருந்தால அது போட்டுக்கிறேன்ப்பா. இது இன்னும் பத்தலையா, இன்னும் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததா கவினோட பாக்ஸ்க்கு வந்து சாதம் போட்டு வச்சுக்கிறேங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் போட்டு வச்சிடுறேன். கவின் வந்து எப்பயும் போல கொஞ்சமா தாங்க சாப்பிடுவான், அவனுக்கு வந்து கொஞ்சமா போட்டு வச்சிடுறேன். அடுத்தது பூவரசியோட பாக்ஸுங்க, அவளுக்கும் வந்து சாதம் போட்டு வச்சிடுறேன்.
அடுத்ததா வந்து வாழைப்பூ பொரியல் வச்சுக்கிறாங்க. இந்த பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க சாப்பிடுறது. குட்டீஸ்க்கெல்லாம் மறக்காம வந்து செஞ்சு கொடுங்க. நம்ம சின்ன குட்டில இருந்தே நம்ம இதெல்லாம் வாழைப்பூ பொரியல்லாம் சாப்பிட்டு கொடுத்தாதான் அவங்க பெரியவங்களானாலும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்பனா ரொம்ப நல்லதுங்க வாழைப்பூ பொரியல். இது வந்து நித்திஷோட பாக்ஸுங்க. அவனுக்கும் வந்து சாதம், அடுத்ததா வாழைப்பூ பொரியல் போட்டுக்கிறாங்க. எப்பயும் போல பாக்ஸ் நான் வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் போல சாதத்துலயே நான் பொரியல் போட்டு வச்சிருவாங்க. அதே போலதான் வந்து இன்னைக்கும் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததா யாரோட பாக்ஸ், அன்சிகாவோட பாக்ஸுங்க. அன்சிகா வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழைப்பூ நம்ம வேக வச்சுட்டு பொரியல் செய்யணுங்க. வேக வைக்கும் போதே வந்து கொஞ்சம் வாழைப்பூ எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு பிடிச்சிருக்கு. அதனால அவளுக்கு கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறேன். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளி தொக்கு போட்டு சாப்பிடுவாங்க. அடுத்து சரண்யாவோட பாக்ஸ். லாஸ்டா வந்து சரண்யா பாக்ஸுக்கும் வந்து சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேன். போதுமா சரண்யா? அவர் போதுமாங்க. இங்கேயே உட்காந்துன்னு சொல்லின்னு இருக்காங்க, இவ்வளவு போதும் அவ்வளவு போதும்னு சொல்லி. அவளுக்கும் வந்து கொஞ்சமா வந்து பொரியல் வச்சிடுறாங்க. அவ்வளவுதான்ப்பா. சாதம் வந்து போட்டுட்டாங்க. இப்ப வாங்க குழம்பு போட்டுக்கலாம். இது வந்து நித்திஷோட பாக்ஸுங்க. நித்திஷ் கொஞ்சம் குழம்பு நல்லா தாராளமாவே சாப்பிடுவான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு வச்சுட்டேன். இது சரண்யா. சரண்யா எப்பயும் போல கம்மியா தாங்க சாப்பிடுவா. போதுமா? கம்மியாவே போட்டு வச்சுக்கிறேன். அடுத்து கவினோட பாக்ஸ். கவினுக்கும் வந்து கம்மியாவே போட்டு வச்சுக்கிறாங்க. அவனும் வந்து ரொம்பலாம் சாப்பிட மாட்டான். கொஞ்சமா போட்டு வச்சுட்டேன். அடுத்து யாரோட பாக்ஸ், அன்சிகா. லாஸ்டா வந்து அன்சிகாவோட பாக்ஸுக்கும் வந்து போட்டு வச்சுறாங்க. அவளுக்கு கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவுதான். பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. இது வந்து பாக்ஸோட மூடி தான் இருக்கு. நான் வந்து அப்புறமா போட்டு வச்சிருவேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சேன். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.